மின்சார விமானங்கள் ஒரு புதிய புரட்சியாக உருவாகி வருகின்றன. உலகம் முழுவதும் இதற்கான பணிகள் வேகமாக நடந்து வருகின்றன, மேலும் இந்தியாவும் இந்த போட்டியில் பின்தங்கவில்லை. விரைவில் விமான டிக்கெட்டுகள் மலிவாக இருக்கும் ஒரு காலம் வரக்கூடும். மின்சார விமானங்கள் வழக்கமான எரிபொருளுக்கு பதிலாக பேட்டரிகள் போன்றவைகள் மூலம் இயங்குகின்றன. இந்த விமானங்கள் சுற்றுச்சூழலுக்கும் நன்மை பயக்கும், ஏனெனில் அவை கிட்டத்தட்ட எந்த மாசுபாட்டையும் ஏற்படுத்தாது. அதே நேரத்தில் அவற்றின் இயக்க செலவும் மிகக் குறைவு. ஆலியா CX 300 என்று பெயரிடப்பட்ட முதல் மின்சார விமானம் அமெரிக்க நிறுவனமான பீட்டா டெக்னாலஜிஸால் உருவாக்கப்பட்டது. இது சமீபத்தில் நியூயார்க்கின் JFK விமான நிலையத்திலிருந்து கிழக்கு ஹாம்ப்டனுக்கு மொத்தம் 130 கிலோமீட்டர் தூரம் பறந்தது. அதாவது சுமார் 70 கடல் மைல்கள் தூரத்தை 30 நிமிடங்களுக்குள் கடந்து சென்றது. இந்த முழு விமானத்தின் பயண விலை வெறும் $8, அதாவது சுமார் 700 ரூபாய் ஆகும். ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு சாதாரண விமானத்தில் இந்த தூரத்தை கடக்க சுமார் $350, சுமார் ரூ. 29,000 செலவாகும் என்று கூறப்படுகிறது. இந்த வகையில் ஆலியா CX 300 சுற்றுச்சூழலுக்கு சிறந்தது மட்டுமல்லாமல் பொருளாதார ரீதியாகவும் புரட்சிகரமானது என்பதை நிரூபித்து வருகிறது. அதன் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி கைல் பிரார் கூறுகையில், இது 100% மின்சார விமானம் என்றும், இது கிழக்கு ஹாம்ப்டனில் இருந்து ஜான் எஃப் கென்னடி விமான நிலையத்திற்கு பயணிகளை ஏற்றிச் சென்றது என்றும் கூறினார். 2025ஆம் ஆண்டின் இறுதிக்குள் மத்திய விமான போக்குவரத்து நிர்வாகத்தின் ஒப்புதலை பெறும் என்று நிறுவனம் நம்பிக்கை தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்தியாவில் இந்த தொழில்நுட்பத்தை கொண்டுவருவதற்கு சில சவால்கள் உள்ளன. முதல் சவால் பேட்டரியின் வரையறுக்கப்பட்ட வரம்பு. தற்போதைய தொழில்நுட்பத்துடன் இந்த விமானம் ஒரு முறை சார்ஜ் செய்தால் 460 கிலோமீட்டர் வரை மட்டுமே பறக்க முடியும். இது தவிர வேகமாக சார்ஜ் செய்யும் உள்கட்டமைப்பு இன்னும் குறைவாகவே உள்ளது. இந்தியா போன்ற ஒரு பெரிய நாட்டில் இதுபோன்ற விமானங்களுக்கு விரிவான சார்ஜிங் நெட்வொர்க்கை உருவாக்குவது ஒரு பெரிய பணியாக இருக்கும். ஒட்டுமொத்தமாக 694 ரூபாய்க்கு 130 கிலோமீட்டர் பறப்பது வெறும் பரிசோதனை மட்டுமல்ல, விமான பயணத்தின் எதிர்காலத்தை பற்றிய ஒரு பார்வை என்று கூறலாம். பேட்டரி தொழில்நுட்பம் மற்றும் சார்ஜிங் உள்கட்டமைப்பு தொடர்ந்து மேம்பட்டால், வரும் ஆண்டுகளில் பறக்கும் டாக்சிகள், நகரங்களுக்கு இடையேயான விமான பேருந்துகள் மற்றும் அன்றாட பயணத்திற்கான மின்சார விமானங்களை கூட நாம் காணலாம். அத்தகைய சூழ்நிலையில் இந்த தொழில்நுட்பம் பூமியின் சுற்றுச்சூழலிலும் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும்.